ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து நல்லா மொறு மொறுன்னு மைதா மாவில் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து நம்ம உடனே சட்டுன்னு செஞ்சிடலாம். மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மைதா மாவு முறுக்கு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மைதா மாவு முறுக்கு பண்ணுறதுக்கு நம்ம வந்து மாவு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கணும். நான் இன்னும் வந்து கேஸ் ஆன் பண்ணலை. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இந்த மாதிரி இட்லி தட்டு மேலே நம்ம வந்து இந்த மாதிரி வெள்ளை துணியை ஃபஸ்ட்டு விரித்து போட்டுக்கலாம். அடுத்ததாக நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடை மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். வெறும் அரிசி மாவில் செய்கிற முறுக்கை விட இந்த மாதிரி நீங்கள் வந்து பாதி அளவுக்கு அரிசி மாவு, பாதி அளவுக்கு மைதா மாவு சேர்த்து நீங்கள் முறுக்கு செஞ்சு பாருங்கள். இது நம்ம நார்மலாக செய்கிற அரிசி மாவு முறுக்கு விட இந்த மைதா மாவு சேர்த்து முறுக்கு செய்யும்போது டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மைதா மாவு அரிசி மாவு ரெண்டும் சேர்த்துட்டு இப்போ மிச்சம் மீதி இருக்கிற அந்த துணி எக்ஸ்ட்ரா இருக்கிற வெளியே இருக்கிற துணி எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் இப்போ கேஸ் ஆன் பண்ணி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இது ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து மாவு வந்து சூப்பராக வெந்துடுச்சுங்க. கையால் லைட்டாக மாவு எடுத்து இந்த மாதிரி திரிச்சு விட்டு பாருங்கள். மாவு வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே போதும். மாவு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ மாவு வந்து இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா கட்டியாக இருக்கும். கையால் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. கைக்கு வந்து கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கையால் உதுத்து விட்டுக்கோங்க. இப்போது மாவு வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்குல்ல, இதை வந்து நம்ம வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் முறுக்கு மாவு பக்குவத்துக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சலிச்சு எடுக்கும்போது மாவு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகளாக இருக்குங்க. அதையும் நல்லா உடச்சி விட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்குக்கு வந்து மாவு வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி மாவை வந்து நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை இந்த மாதிரி கையால் நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா முறுக்கு வந்து வாசமாக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா நுணுக்கி சேர்த்தாச்சு. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி தண்ணியில் வந்து சின்ன துண்டு கட்டி பெருங்காயத்தை நல்லா நுணுக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருந்தேன். நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிறீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கிட்ட சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு பதத்துக்கு நல்லா திக்காக நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. முறுக்குக்கு நம்ம வந்து மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால முறுக்கு பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. முறுக்குக்கு மாவு வந்து ரொம்ப ஈஸியாக பிழியலாம், கஷ்டமே இருக்காது. ரொம்ப சூப்பராக நம்ம ஈஸியாக பிழிய முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து மாவு வந்து ரொம்ப லூஸாக பிணையாமல் கொஞ்சம் டைட்டாக திக்காக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்குக்கு வந்து நம்ம வந்து மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போது இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் நம்ம வந்து எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸான உள்ளவங்க கரண்டியில் வந்து பிழிஞ்சு விட்டு அப்படியே உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துப்பாங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு 4-5 தட்டில் வந்து நீங்கள் பிழிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து ஒரே சாராக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க முடியும். இப்போ நம்ம வந்து முறுக்கு அச்சில் வந்து மாவு சேர்த்துட்டு முறுக்கு பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். அடுத்ததாக கடாயில் எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சூடான எண்ணெயில் முறுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம போடுற எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி வந்து முறுக்குகளை நம்ம வந்து போட்டுட்டு போட்ட உடனே திருப்பாமல் ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. உடனே திருப்பாமல் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு எண்ணெயில் முறுக்கோட சலசலப்பு தன்மை அடங்கினதுக்கப்புறம் வெளியே எடுத்துருங்க. பாருங்கள், முறுக்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போது அதே மாதிரி மிச்சம் மீதி இருக்கிற முறுக்கு மாவையும் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே இதே மாதிரி மைதா மாவு முறுக்கை வந்து வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். வீட்டில் வந்து நம்ம வந்து முறுக்கு செய்யணும்னா அதுக்கு மாவு அரைச்சி நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் உடனே இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து பண்டிகை நாட்களுக்கும் இந்த மாதிரி முறுக்கு செய்யலாம். ஈவினிங் டைமில் நம்ம வந்து முறுக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு வந்து இந்த முறுக்கு வந்து நம்ம செய்யலாம். ரொம்பவே நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சதுக்கப்புறம் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.